ரோட்டுல நின்னு நாங்க வேலை செய்யறமங்க, உங்களை நம்பி நடு ரோட்டுல நிக்கிறமங்க. நடு ரோட்டுல நின்னு வேலை செய்யறமங்க, உங்களை நம்பி நடு ரோட்டுல நிக்கிறமங்க. வேடிக்கை பார்க்காம வாகனத்தை ஓட்டி வாங்க, விபத்து ஏற்படுத்தாம வீட்டுக்கு நாம போவோம். டூ வீலரை ஓட்டுறோம், காரு வேகம் பறக்கிறோம், கார ஓட்டுறோம், ஜெட்டு வேகம் பறக்கிறோம். ரோட்டுல வாகனத்தை தாறுமாறா நிறுத்த வேண்டாம். நோ பார்க்கிங் கையெழுத்து போட்டா ஐநூறு ரூபாய் கட்டணும். நடு ரோட்டுல நின்னு வேலை நாங்க செய்யறோமுங்க, உங்களை நம்பி நடு ரோட்டுல நிக்கிறோமுங்க. வயசுக்குள்ள வாகனங்கள் ஓட்டக்கூடாது, மீறி ஓட்டி வந்தா இருபத்தஞ்சாயிரம் கட்டணுங்க. குடிய குடித்து விட்டு வாகனங்கள் ஓட்டக்கூடாது, திடியில மாட்டிக்கிட்டா பத்தாயிரம் கட்டணுங்க. லைசன்ஸ் இல்லாம வாகனங்கள் ஓட்டக்கூடாது, லைசன்ஸ் இல்லைன்னா ஐயாயிரம் கட்டணுங்க. அவரவர் வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் கட்டி விடுங்க, இன்சூரன்ஸ் கட்டலன்னா ரெண்டாயிரம் கட்டணுங்க. நம்முடைய வாகனத்துக்கு இன்சூரன்ஸ், நம்முடைய வாகனத்துக்கு பயனில்லாம ஓட்டிடுவோம், காலம்பூரா நாம வாழ்ந்து கட்டிடுவோம். நடு ரோட்டுல நின்னு வேலை நாங்க செய்யறோமுங்க, உங்களை நம்பி வீட்டு கதவை திறந்து வைத்து தூங்குறோமே, நாம தூங்குறோமே. வீட்டு கதவை திறந்து வைத்து நாம தூங்குறோமே. நம்மளை அடிச்சு போட்ட நகையெல்லாம் பிடுங்குறானே, திருடா பிடுங்குறானே. நாட்டு நடப்புகளை நாளிதழில் பார்க்கிறோம், நாட்டு நடப்புகளை நாளிதழில் பார்க்கிறோம், அன்றாட நிகழ்ச்சிகளை டிவியில பார்க்கிறோம். அலட்சியமாக படுத்து தூங்குறோம், அவசரப்பட்டு நாம நிற்கிறோம். வீட்டு கதவுகளை மூடிட்டு படுப்போம், வீட்டில் பாதுகாப்பை படுத்து தூங்குவோம். தாலி செயின பறிக்கிறானே, திருட பறிக்கிறானே. வீட்டு கதவை திறந்து வைத்து தூங்குறோமே, நாம தூங்குறோமே. நம்மள அடிச்சு போட்டு நகையெல்லாம் பிடுங்குறான், திருட பிடுங்குறானே. இரு சக்கர வாகனம் என்பது இருவர் மட்டுமே செல்ல வேண்டும். கட்டாயம் ஹெல்மெட் அணிந்து செல்வதனால் எதிர்பாராத விதமா விபத்து ஏற்பட்டா கூட சின்ன சின்ன காயங்களுடன் உயிர் தப்பிச்சுக்கலாம். அதனால ஹெல்மெட் அணிங்க, விபத்துகளை தடுப்போம். கார் ஓட்டும் நண்பர்கள் சீட் பெல்ட் அணிந்து பயணம் செல்வோம். குடியை குடிக்காதீங்க, குடிச்சிட்டு ஓட ஓட்டாதீங்க. குடிச்சிட்டு ஓட்டும் நபர் எங்கே செல்கிறோம், எவ்வளவு வேகத்தில் செல்கிறோம் என்று தெரியாமல் வேகமாக போய் சாலையில் நன்றாக வருபவரையும் சாலையில் நன்றாக கடப்பவரையும் இடித்து விட்டு அவரையும் சேர்த்து ஆம்புலன்ஸ் இட்டு போறீங்க. குடித்து விட்டு வாகனம் ஓட்டினால் காவல்துறையினால் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டால் குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் அபராதமாக கட்ட வேண்டும். இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு கால் பவன் நகை எடுக்கலாம். அதனால குடிக்காதீங்க, குடிச்சிட்டு வாகனங்களை ஓட்டாதீங்க. இந்த டாடா ஏஸ் பயணம் என்பது அது ஒரு லோடு ஏத்து வாகனம். அந்த லோடு ஏத்து வாகனத்தில் பயணம் செய்தால் விபத்து காப்பீடு கூட கிடைக்காது விபத்து ஏற்படும் போது. அதனால இந்த டாடா ஏஸ் பயணத்தின் போது நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் கெட்ட நிகழ்ச்சியா இருந்தாலும் டாடா ஏஸ் பயணத்தில் நீங்க பயணம் வேண்டாம், பயணம் வேண்டாம் என்று விருத்தாச்சலம் போக்குவரத்து காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த படிக்கிற மாணவர்கள் இப்ப கோடை விடுமுறை காலம், அதனால அந்த படிக்கிற பிள்ளைகளை கொஞ்சம் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்க. எங்கே போகிறான், எ- எங்கே போகிறான், போற இடம் சரியான போற இடத்துல போயிட்டு திரும்ப வரானா, நம்ம புள்ள காலையில போன புள்ள மதியம் வரும்போது காலையில போன புள்ள மாதிரி மதியம் வரானான்னு பாருங்க. ஏன்னா பசங்களோட செட்டு சேர்ந்து தேவையில்லாம எல்லா கையிலும் செல்போன் இருக்கு, எல்லார் கையிலும் செல்போன் இருக்கு. தேவையில்லாத படங்களை பார்த்து கெடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பசங்க சேர்ந்து குடிக்கிற பழக்கம் இருக்கு, டான்ஸ் போடுற பழக்கம் இருக்கு, கஞ்சா போடுற பழக்கம் இருக்கு, சமுதாயத்துல உருவாகிட்டு இருக்கு. அதனால போதைப் பொருளை தடுப்பதற்காக உங்க பிள்ளைகளை கொஞ்சம் கண்டிச்சு வளருங்க. அஹ் குளம் குளம் குட்டை, ஆறு, ஏரி போன்ற இடங்களில் குளிக்க செல்ல வேண்டாம். மே- முந்தா நாள் பேப்பர்ல கூட ரெண்டு பசங்க இறந்துடுறாங்க குளிக்க போன இடத்துல. அதனால இப்ப எல்லாமே நம்ம பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருக்கோம். ஆத்துல போற குளிக்கிற காலம்லாம் இல்ல. அதனால நீச்சல் தெரியாம தான் இது போற இறப்பு சம்பவம்லாம் நடக்குது. அதனால பிள்ளைகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, கவனம் செலுத்துங்க. காவல்துறை மூலம் நமது மாவட்ட காவல்துறை சார்பாக பத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளேன்.